அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய குறள் பதிவு கடவுள் வாழ்த்து. குறள் பத்தாவது குறள். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார். மீண்டும் சொல்கிறேன். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார். சுருக்கம், கடவுளுடைய திருவடி பாவம் என்னும் பிறவியை நீக்கும் தன்மை உடையது. குறளின் பொருள், கடவுளுடைய திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியும். வாழ்க்கை எனும் பெருங்கடலை நீந்தி கடக்க முனைவோர் தலைவ தலையானவனாக இருப்பவனின் அடி தொடர்ந்து செல்லாவிடில் நீந்த முடியாமல் தவிக்க நேரிடும். இந்த குறளின் சொற்பொருளை பார்த்தோமானால், பிறவி பெருங்கடல், பிறவி என்றால் காரணம் காரியம் ஆகியது பெருங்கடல். மனித பிறவி வாழ்க்கையே பெரிய கடலை போன்றது. நீந்துவர் நீந்தி கடப்பர், நீந்தார் நீந்தி கரை சேர மாட்டார். இறைவன் கடவுளின் அடி சேராதார் திருவடியை சேராதவர்கள். இதனை குறள் வழி பொருள் கொள்ளல் வேண்டுமானால், கடவுளுடைய தெப்பமாகிய திருவடிகளை மனத்தில் பொருத்தி சதா காலமும் நினைக்கின்றவர் காரணமாகிய நோக்கமும் காரியமாகிய செயலும் கொண்ட பிறவியாகிய வாழ்க்கை என்னும் பெரிய கடலை கடக்க முடியும். அவ்வாறு இல்லாமல் சிந்தனையை மாற்றி கடவுளின் தன்மையை மறந்துவிட்டு திசையை மாற்றினால் பிறவியாகிய பெருங்கடலை கடக்க முடியாமல் தத்தளித்து துன்பத்தில் தவிக்க நேரிடும் என்பதே வான்புகழ் வள்ளுவன் பதியும் கருத்து என்பதை அறிவோம். ஒரு சிறிய கதை. ஒரு சிறிய கப்பலில் இரண்டு பேர் நெடுந்தூர பயணத்தில் இருக்கிறார்கள். நடு கடலில் பயணம் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த இருவரில் ஒருவர் கப்பலை செலுத்துகின்ற மாலுமி, இன்னொருவர் அந்த கப்பல் துறையின் அதிகாரி. இந்த இருவரும் பயணித்து கொண்டிருக்கும் போது இடையிடையே சில தீவுகள் வருகிறது. இந்த தீவுகள் பார்க்க அழகாக இருக்கிறது. இதை பார்த்து வந்த அந்த அதிகாரி மாலுமியிடம் சொன்னார், இந்தாப்பா, இந்த கப்பலை திருப்பு, இந்த தீவை நான் சுற்றி பார்க்க வேண்டும், அதனால் கப்பலை திசை திருப்பப்பா என்று சொல்லுகின்றார். அந்த மாலுமியோ, இல்லை ஐயா, இது புதிய பாதையாக தெரிகிறது, அங்கே போக முடியாது, இப்போவே நேரமாகிவிட்டது, அதனால் நேராக நான் செல்லுகிறேன் அப்படின்னு இந்த மாலுமி ஓட்டுநர் சொல்கிறார். இந்த அதிகாரி சொல்கிறார், நான் அதிகாரி, நான் சொல்வதை நீ செய்ய வேண்டும், ஒழுங்கா கப்பலை திசை திருப்பு, திருப்பி இந்த தீவுக்கு என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறார். வேறு வழியின்றி அந்த மாலுமியும் கப்பலை திசை திருப்பி தீவை நோக்கி நகர்த்துகிறார். அது வந்து கொண்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக தீவை ஒட்டியுள்ள ஊசி பாறை இருந்து அந்த பாறையில் இந்த கப்பல் மோதுகிறது. மோதிய வேகத்தில் கப்பலில் பெரிய ஓட்டை விழுகிறது. விழுந்தவுடன் தான் அந்த கடலில் உள்ள நீர் எல்லாம் நீர் உள்ளே வந்துவிட்டது. இந்த கப்பல் ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கப்பல் மூழ்க ஆரம்பிக்கிறது. இருவரும் தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். சுதாரித்து கொண்ட இந்த மாலுமி நன்று நன்கு நீச்சல் பயிற்சி தெரிந்ததனால் இந்த கடலில் குதித்து நீந்தி நெடுந்தூரம் நீந்தி அவர் சேர வேண்டிய ஊருக்கு வந்து விட்டார். ஆனால் இந்த பேராசையில் சுற்றி பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் இந்த அதிகாரியோ வந்தவர் இந்த நீருக்கு தத்தளித்து அப்படியே தண்ணீருக்குள்ளேயே மூழ்கி போய்விட்டார். இதிலிருந்து இந்த வள்ளுவரின் வாக்குப்படி கடவுளை போற்றி வாழ்ந்தோமானால் அதையே சிந்தனையில் இருந்து நம் வாழ்க்கை பயணத்தை தொடர வேண்டும். இல்லையேல் இவ்வாறு தத்தளிக்க வேண்டும் என்ற ஒரு சான்றை இந்த கதை உணர்த்துகிறது. நன்றி. மு. சமுத்திரம் ஆசிரியர்.